Viyana நேற்று இந்த ஒரு விஷயத்தை பண்ணும் போதே வந்து நினச்சேன், இன்றைக்கி வந்து அது ஒரு பிரச்சனையாக வெடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமித்தோட ஷூஸ் எல்லாமே எடுத்து வந்து அந்த காட்டுக்கு பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா போட்டுட்டாங்க. அதை வந்து யாருமே வந்து ஒரு நோட்டீஸும் வந்து பண்ணலை. இன்றைக்கி காலையில் பிக் பாஸ் வந்து அந்த டாஸ்க்காக எல்லாத்தையும் வந்து ரெடியாக சொல்லும் போது எல்லோரும் ரெடியாகிறாங்க போல். அப்போ அமித் வந்து அவரோட ஷூ தேடும் போது வந்து அந்த இடத்துல இல்லை போல். ஸோ அவர் கண்டினியூவாக வந்து அதை கேட்டுகிட்டே இருந்திருக்காரு. யாருமே வந்து வாயே வந்து திறக்க காணோம். ஸோ அதுக்கப்புறமா ஒரு லெவலுக்கு மேலே வந்து அது வியானா தான் வந்து பண்ணாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே வந்து வியானா வந்து சார் சாரி சார், நான் தான் வந்து சும்மா ஹாஸ்டலில் ஸ்டூடெண்ட்ஸ் ஒழிச்சு வைக்கிற மாதிரி ஒழிச்சு வச்சேன் சார் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, அதுக்கப்புறமா அதை ஒரு காட்டு கீழே பெட்டெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு அந்த ஷூஸ் எல்லாம் வந்து எடுக்கிறாங்க. எடுத்து கையில் கொடுக்குறாங்க. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து தூக்கி போட்டு அவர் வந்து செம்ம கோவமாக வந்து காலையிலேருந்து கேட்டுட்டு இருக்கேன் வியானா, என்ன விளையாடுறீங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு மாதிரி சொல்ல அவங்க கண்ணிலேருந்து வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறமா வந்து எல்லாருமே வந்து சொல்கிறாங்க ரொம்ப இம்மெச்சூர்டான ஒரு பிஹேவியராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அதே மாதிரி ரொம்ப தப்பான ஒரு விஷயம் அப்படிங்கிற மாதிரி சாண்ட்ரா சாண்ட்ரா வந்து எந்த எந்த ஹாஸ்டல்லையும் இந்த மாதிரிலாம் வந்து எடுத்து வைக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து வியானா வந்து ரொம்ப கண் கலங்கி ஒரு மாதிரி ரொம்பவே வந்து அழுதுட்டு இருக்கிறத வந்து இந்த ப்ரோமோவில் வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து காட்டுறாங்க. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.